என்ன பண்றமா?
உன்னை தான் வீடியோ எடுக்கிறேன். என்ன பண்ணுற நீ? ஆ,
ம்
என்ன சாப்பிட்ற
நீ செஞ்சு கொடுத்தா சாப்பிட்றேன்.
லேக்கா? நான் என்ன செஞ்சு கொடுத்தேன்?
காய் இதை சொல்லுவாங்களே, இதை வந்து இது சாம்பார்.
என்னது? ஆ, அப்புறம்?
இது ரெண்டும் கலந்து நெய் போட்டு நல்லா தந்திருக்கேன்.
ஆ, அது என்ன காய்?
அது ஒரு உருளைக்கிழங்கு.
அது ஒரு உருளைக்கிழங்கு.
ம்
நல்லா இருக்கா? இன்னும் காலி பண்ணலையே. அக்கா சாப்பிட்டு உட்காந்துட்ருக்கா, நீ ஏன் சாப்பிடல இன்னும்? ம்,
நான் சீக்கிரமா சாப்பிடுவேன், நீ லேட்டாக சாப்பிடுவேன்.
ஏ தங்கம், ஏன் இன்னும் சாப்பிடல? டிவி பார்த்துட்டே பொறுமையாக சாப்பிட்றியா? ம், இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்? பத்து நிமிஷம் ஆகுமா? இதை சாப்பிட்றதுக்கு பத்து நிமிஷம் ஆகுமா? காய் அப்படியே வச்சுருக்கே, இன்னும் சாப்பிட்டு முடிக்கலையே. சாப்பிட்ருவியா? ம், சரி, கடகடன்னு சாப்பிடு. திரும்ப டெஸ்ட் எழுதணும் மேக்ஸு, ஓகேவா? என்ன எழுதுறியா என்ன?
ஏழு ஏழுறேன்.
சரி, ஓகே, பாய்.
ம், பாய் பாய்.